ஹலோ காய்ஸ், CSK கிட்ட இருந்து நமக்கு ஒரு பிக் பிக் அப்டேட் வந்திருக்குங்க. என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான வீரருக்கு CSK எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் வந்து ரசிகர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே CSKல ஒரு ராஜா மாதிரியான ஒரு இடத்த பிடிச்சி வச்சிருந்த ஒரு முக்கியமான வீரரை மீண்டும் CSK உடைய கோட்டைக்கு வர வைக்க போகிறாங்க. அந்த கோட்டையில் வந்து அவருடைய ஆட்டத்தை பார்க்க ரசிகர்கள் சும்மா ஆவலோட காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். யாருடா அந்த பிளேயர் அப்படின்னு நினச்சோன்னா, நம்ம டியூப்ளஸஸ் தாங்க CSK உள்ளே எடுத்துகிட்டு வர போகிறாங்க. சும்மா வேற மாதிரியான ஒரு மூவ் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில் வந்து இருக்காரு. ஸோ அந்த இடத்துலையுமே செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அதேமாதிரி ஆர்சிபி அணிக்குமே அற்புதமான ஒரு பர்ஃபார்மன்ஸையும் கொடுத்துருக்காரு, கேப்டன்சியும் பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு குவாலிட்டி வந்து அவர்கிட்ட இருக்குங்க. என்ன தான் ஏஜ் ஆனாலுமே இப்போ வரைக்குமே ஒரு இருபத்தஞ்சி வயசு பையனாட்டுமே வந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காருங்க. அப்படியாப்பட்ட ஒரு தரமான பிளேயர் தாங்க நம்ம டியூப்ளெசிஸ் அவர்கள். CSK அணிக்காக ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அவர் பண்ணியிருக்காரு. அவர் பண்ணாத விஷயமே கிடையாது. ஒன் மன் ஷோலாம் காட்டியிருக்காருங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து கோப்பை அடித்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமே அவருடைய இண்டிவிஜுவலான ஒரு தரமான பர்ஃபார்மன்ஸ் மட்டும்தான் CSK அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போய் அந்த கோப்பையை வெல்வதற்கு ஒரு முக்கியமான காரணம் அமைஞ்சிச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பிளேயராக CSK அணிக்கு விளையாடி இருக்காருங்க. ஏகப்பட்ட போட்டிகள் அவரால் வந்து CSK அணி ஜெயிச்சிருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இப்போ CSK மேனேஜ்மெண்ட் இப்போ டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. CSK உடைய ஹெட் கோச் ஸ்டீஃபன் ஃபிளமிங்கும் அதே மாதிரி சிஇஓ காசி விஸ்வநாத் அவர்களும் இப்போ வந்து டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தல தோனி அவர்கள்கிட்டையும் CSK கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட்டையும் இது குறித்து ஒப்பீனியன் வந்து கேட்டிருக்காங்க. என்ன பண்ணலாம், நம்ம டியூப்ளெசஸ் வந்து எடுக்கலாமா வேணாவா, ஸோ அவருடைய இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவரை வந்து CSK அணிக்கு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு தரமான சம்பவம் வந்து இனிமேல் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான அணியை வந்து பிளேயிங் லெவனை வந்து CSK அணி செட் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்குது. ஏன் வந்து டியூப்ளெசஸை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, மேஜர் லீக்ல பார்த்தீங்கன்னா சும்மா அற்புதமான ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காருங்க. என்ன ஆட்டம், என்ன ஆட்டம், என்ன கேப்டன்சிங்க, தரமான ஒரு கேப்டன்சிங்க. இப்போ வரைக்குமே அந்த நாற்பத்தி மூணு வயசு ஆன ஒரு பிளேயர் மாதிரி தெரியலைங்க. அந்த அளவுக்கு சூப்பராக ஆடிட்டு இருக்காரு. அவருடைய ஃபிட்னஸ், அவருடைய ஃபீல்டிங் எபிலிட்டி எல்லாமே சும்மா குவாலிட்டியாக தரமாக இருக்குங்க. அந்த ஏஜ் எல்லாம் நினைக்காம ஃபீல்டிங்கில் சும்மா தாவி தாவி வந்து கேட்சை பிடிச்சிட்டு இருக்காருங்க. கண்டிப்பாக இதுக்காகவே CSK அவருக்கு இன்னொரு வாய்ப்பை வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அந்த வாய்ப்பு வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனாக இருக்குமா அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பு இருக்குங்க. ஸோ இவங்களுடைய அந்த பிளானில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இதுக்கு முன்னாடியெல்லாம் எப்பவுமே CSK பொறுத்த வரைக்கும் அந்த யங்ஸ்டர்ஸை வந்து நம்பாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸை நம்பி தான் போவாங்க. பட் முன்ன சீசன்லேருந்து CSK ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டரை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏன்னா முன்ன சீசன்லேயே நம்ம பார்த்துருப்போம், கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் தான் வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. தல தோனி அவர்கள், ரவீந்திர ஜடேஜா, சிவம் துபே இவங்க தான் வந்து சீனியர் பிளேயராக இருந்தாங்களே தவிர மற்றபடி எல்லாருமே டீமில் இருக்கிற ஸ்குவாடில் இருந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா யங் பிளேயர் தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா CSK டியூப்ளஸஸை உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்களா அப்படின்ற மாதிரியும் ஒரு கேள்விகள் போயிட்டுருக்கு. பட் ஏன் அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு குவாலிட்டியான தரமான பிளேயர் வேணுங்க. ஸோ ஃபீல்டிங்குமே யங்ஸ்டர் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, பேட்டிங்கும் யங்ஸ்டர் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின் போது ஃபிட்னஸும் சும்மா தரமாக இருக்குது அப்படின் போது ஏன் வந்து நம்ம அவரை வந்து மிஸ் பண்ணணும்? ஸோ அவரை உள்ளே எடுத்துகிட்டு வந்தால் சிஎஸ்கேவிற்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு பலம் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையினால கண்டிப்பாக அவருக்கு ஒரு வாய்ப்பு மீண்டும் CSK கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்குங்க. மீண்டும் நம்ம CSK கோட்டை சென்னையில் வந்து கால் பதிப்பாரா, அந்த எல்லோ ஜெர்சியில் அவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்கு ரசிகர்களுக்கு ஒரு வாய்ப்பை வந்து CSK மேனேஜ்மெண்ட் ஏற்படுத்துவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. இந்த வருகையை வந்து CSK எப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்ம பார்க்க போகிறோம். நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே எல்லா டீமுமே அவங்களுடைய ஸ்குவாடை வந்து அஃபிஷியலாக வந்து அப்டேட் பண்ணி ஆகணும். யார் யார் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, யார் யார் ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, எவ்வளோ ஃபர்ஸ் ரிமைனிங் இருக்க போகுது ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை வந்து நவம்பர் பதினஞ்சுக்குள்ளே எல்லா டீமுமே வந்து அஃபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க. அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்காக தான் எல்லாருமே ஆவலோடு காத்துட்ருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தில் CSK என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். கண்டிப்பாக வந்து யார் யார் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றத நமக்கு அஃபிஷியலாகவே தெரிஞ்சு போச்சு, ஓப்பனாகவே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதில் ஒரு சில மாற்றங்கள் இருக்குமே தவிர மற்ற வேறு எந்த மாற்றமும் இருக்காது. ஸோ CSK அணி பொறுத்த வரைக்கும் நம்ம டியூப்ளஸஸ் அவர்கள் மீண்டும் CSK அணியில் இணைவதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன? ஸோ அதே மாதிரி அவரை உள்ளே எடுத்துகிட்டு வந்தால் நல்லா இருக்குமா, CSK வந்து அவங்களை எடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றதையும் உங்களுக்கு கருத்துக்கள் சொல்லுங்கள். மேபி CSK யங்ஸ்டர் சைடு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக டியூப்ளஸஸ்க்கு CSK அணியில் எடுக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப குறைவு. இல்லை அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய குவாலிட்டி இதெல்லாம் வேணும், ஒரு தரமான ஃபிட்னஸ் இருக்கக்கூடிய ஒரு தரமான குவாலிட்டியான பிளேயர் அப்படின்னு நினச்சாங்கன்னா மேபி அவர் வந்து மீண்டும் CSK அணி உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ எந்த மாதிரியான பிளானோட CSK அணி இருக்காங்க, டியூப்ளஸஸ்க்கு வாய்ப்பு மீண்டும் இருக்குமா இல்லை மறுக்கப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மினி ஆக்ஷனில் பார்க்கலாம். எந்த மாதிரியான பிளானோட வராங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி அவரை எடுத்துகிட்டு வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றதையும் உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது ஸோ முக்கியமான அணி எல்லாருமே முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாரையுமே ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கேகேஆர் அணியை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யார் யாரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க, இதில் எந்தெந்த வீரர்கள் இடம் பிடிச்சிருக்காங்க, ஸோ என்ன பிளானை வந்து கேகேஆர் அணி வச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு முக்கியமான வீரருங்க. ஸோ முன்ன சீசனை வந்து எக்ஸ்பென்சிவான பைக்கு போனால் நம்ம வெங்கடேஷ் ஐயரை வந்து நம்ம கேகேஆர் அணி வெளியே அனுப்ப போகிறா முடிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கோடி ரூபாய் கொடுத்து அவரை வந்து எடுத்திருக்காருங்க. அந்த இருபத்தி நாலு கோடி ரூபாய் கொடுத்து எடுத்து அந்த சீசனில் வந்து அவர் ஒர்த்தான விளையாட்டு விளையாடினாரா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஸோ அதனால் கேகேஆர் அணி முக்கியமாக வந்து கார்னர் பண்ணியிருக்கிற ஒரே ஒரு விஷயம், இவருக்கு அந்த இருபத்தி நாலு கோடி ரூபாய் வந்து சேவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவரை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நாலு கோடி ரூபாய்க்கு அவரை எடுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து தரமான ஒரு பிளானோட கேகேஆர் அணி இருக்காங்க. ஸோ இவர் ஒருத்தரை மட்டும் ரிலீஸ் பண்ணால் அவங்க கையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கோடி ரூபாய் இருக்குங்க.
அந்த இருபத்தி நாலு கோடி ரூபாயை வச்சு கண்டிப்பாக வேற மாதிரியான ஒரு திட்டத்தை போடலாம். வேற யாராச்சும் ஒரு நல்ல பிளேயர் எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இவரை மட்டும்தான் அனுப்புகிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. மோயின் அலியை வந்து இருக்கிறாங்க. ஸோ இவரை வந்து லோ பட்ஜெட்டுக்கு தாங்க எடுத்தாங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி ரூபாய் பக்கம் வந்து இவர் மேலே சேவ் பண்ணலாம். ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கே கே அணி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் ரிலீஸ் பண்ணுறதுனால அவர்கிட்ட ஏகப்பட்ட ப்ரைஸ் மணி வந்து இருக்க போகுது. ஸோ அதிக அமௌண்ட் வந்து அவங்க கிட்ட தான் வச்சிருக்க போகிறாங்க. அந்த ஒரு பிளானில் தான் இருக்காங்க. மோயின் அலியுமே வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கே கே அணி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ வெங்கடேஷ் ஐயர், மோயின் அலின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரிலீஸ் பண்ணிட்டு ஸோ அடுத்து யாரை இது ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரிச் நோர்கியா இவரை வந்து ரிலீஸ் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி இருக்குங்க. பட் வந்து அந்த ஃபிட்னஸ் இல்லாததுனால வந்து அவரை வந்து டீமில் வச்சிருக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷனில் வந்து கே கே அணி இருக்காங்க. ஸோ இவர் வந்து இப்போ முன்ன சீசன் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு பவுலராக இருக்காருங்க. ஸோ ரொம்ப எக்கானமி வந்து அதிகமாக வந்து தந்திருக்காருன்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ ஐபிஎல்ல அவருடைய ஸ்பெல்லாம் வந்து எடுபடாது அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துடுச்சு. ஸோ அதனால தான் வந்து கே கே அணி ஒரு முக்கியமான ஒரு வீரராக வந்து இப்போ வெளியேற்றத்தில் ரிலீஸ் பண்ணக்கூடிய வீரராக வந்து இருக்கார். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், தரமான ஹிட்டர், தரமான ஓப்பனர் குவிண்டன் டீகாக்கை வந்து இப்போ இந்த ஸ்குவாட்ல இருந்து வெளியே அனுப்பலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க கே கே ஆர் அணி. ஸோ நல்ல பிளேயருங்க. ஸோ லக்னோக்கும் சூப்பராக ஆடி இருக்காரு, மும்பை இந்தியன்ஸ்க்கும் சூப்பராக ஆடி இருக்காரு, டெல்லிக்கும் சூப்பராக ஆடி இருக்காரு. ஒரு சில கேம் வந்து செம்மையாக இன்னிங்ஸ் வந்து ஆடி இருக்காருங்க. நல்ல குவாலிட்டி இருக்குங்க. இவருக்குன்னு ஒரு தனி ரோலை வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை வந்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கேமை வந்து நம்ம இவர்கிட்ட இருந்து பார்க்கலாம். பட் அதுக்கான ஒரு வாய்ப்பை கே கே ஆர் அணி இவர்கிட்ட தரல அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக இவர் வந்து ஆக்ஷன் வந்தாருன்னா கண்டிப்பாக வேறு ஏதாச்சும் டீம் அப்ரோச் பண்ணி கண்டிப்பாக இவருக்கான ஒரு குவாலிட்டியான ஒரு அந்த பிளேஸை வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஸ்பென்சர் ஜான்சனை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பாஸ் பவுலருங்க, செம்மையாக போடுறாரு. ஆஸ்திரேலியாவுக்கும் செம்மையாக போட்டுருக்காரு. ஸோ இவரையும் வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கே கே ஆர் அணி இப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மீண்டும் அஜிங்கியா ரஹானேவே கேப்டன்சியில் இருப்பாரா இல்லை வேறு யாராச்சும் வந்து பிக் பண்ணி கேப்டன்சி பதவி தர போகிறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ஸோ இந்த முக்கியமான அஞ்சு வீரர்களை தாங்க கே கே அணி வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் யாரை வந்து ரிலீஸ் பண்ண நல்லாயிருக்கும், ரிட்டர்ன் பண்ண நல்லாயிருக்கும், யார் வந்து இதில் அந்த டீம்லேருந்து யார் என்ன ரிலீஸ் பண்ணக்கூடிய வீரர்கள் வந்து மிஸ் ஆகிறாங்க அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.